வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிர்ணி பழம் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் பாருங்களேன், அது நம்ம ஏதாவது சில்லுன்னு சாப்பிடணும் போல் தோணும். அப்போ வந்து நம்ம இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிடாம இதேமாரி ஃப்ரூட் ஜூஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, அதேமாரி கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கிர்ணி பழம் எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பழத்தை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பழம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இந்த விதையெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். இப்படி லைட்டாக எடுத்திங்கன்னா அந்த விதையெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன் பாருங்கள். விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ விதையெல்லாம் எடுத்து தனியாக தட்டில் வச்சுருக்கேன். இதை அப்படியே நீங்கள் காய வச்சு உங்களுக்கு வந்து தோட்டம் இருந்ததுன்னா இந்தமாரி இந்த விதையெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா கிர்ணி பழம் விளையும். இப்போ போட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் உங்கள் வீட்டிலேருந்தே எடுக்கலாம் நல்லா கிர்ணி பழம். இப்போ இது ஸ்பூன்லேயே எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தியில் கூட அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஸ்பூன்லேயே எடுக்க போகிறேன். இதை நான் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு, ஸ்பூன்லேயே அழகாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் நீங்கள் இந்த ஷேப்லாம் பார்க்க தேவையில்ல, அப்படியே எடுத்துடலாம் நீங்கள். இப்போ இந்த பழம்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துருக்கேன். அழகாக வந்துருச்சு பாருங்களேன். அதில் கொஞ்சம் கூட கிர்ணி பழம் இல்லை பாருங்கள். அதில் ஃபுல்லாக எடுத்துட்டோம் நம்ம. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் சப்ஜா விதை வந்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன் நான். சப்ஜா விதை இப்போ இந்த ஜூஸை ரெடி பண்ணதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். பாதாம் பிசினி வந்து நான் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நைட்டே தண்ணியில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு பாதாம் பிசினி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். நான் நைட்டே ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுங்க. நீங்கள் சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பால் வந்து நான் நல்லா ஒரு டம்ளர் அளவு பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த பழம்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன், கிர்ணி பழத்தெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம்.
அந்த பழம் கட் பண்ணும்போதே உங்களுக்கு நிறையா நிறையா ஜூஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. அதெல்லாம் கீழே ஊற்றாதீங்க, அப்படியே இந்த பழத்திலே போட்டு நம்ம அரைச்சிடலாம். நம்ம இப்போ எல்லா பழமும் போட்டிருக்கோம் பாருங்கள், எல்லா கிர்ணி பழமும் போட்டாச்சு. இப்போ இதில் அந்த காய்ச்சி நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேணால் சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணால் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம் பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட பால் ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி அந்த கட் பண்ண பாருங்களேன், கிர்ணி பழம் கட் பண்ண பாருங்களேன், அதே எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதுலேயும் நம்ம ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதாம் பிசினி ஊற வச்சுருக்கோம் பாருங்களேன், அது வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பாதாம் பிசினி நீங்கள் கொஞ்சம் கூட கூட போட்டு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இப்போ வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதுலேயும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் சப்ஜா விதை மறுபடியும் நம்ம 2 ஸ்பூன் சப்ஜா விதை போட்டுக்கலாம். சப்ஜா விதையும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதுவும் நல்லா வெயில் காலத்துக்கு இந்தமாரி ஊற வச்சு எல்லா ஜூஸ்லேயும் நீங்கள் போட்டு குடிக்கலாம். இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் ஜூஸ், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த ஒரு பழம் ஜூஸ் இப்போ எடுத்திங்கன்னா நல்லா 4 பேர் தாராளமாக குடிக்கலாம் நீங்கள். இப்போ இது மேலேயும் கொஞ்சம் வந்து நம்ம சப்ஜா விதை எடுத்து போட்டுக்கலாம் கொஞ்சம். அதேமாதிரி சப்ஜா விதையும் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம், அளவெல்லாம் கிடையாது. சப்ஜா விதை, பாதாம் பிசினிலாம் அளவெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நட்ஸ் வந்து நான் பாதாமும் பிஸ்தாவும் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நட்ஸு வந்து ஆப்ஷன் தான், நம்ம போடலனாலும் பரவாயில்ல. ஆனால் போட்டால் கொஞ்சம் குடிக்கும்போது உங்களுக்கு நல்லா வாயில் கடிப்படுறப்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம இதில் நாட்டு சக்கரை போட்ட பாருங்களேன், அப்படி நாட்டு சக்கரை பதில் சக்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையும் வேணான்னா நீங்கள் வந்து பேரிச்சம்பழம் நல்லா ஊற வச்சு இதில் போட்டு அரைச்சிக்கலாம் நீங்கள், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெயில் நேரத்துக்கு இந்த ஜூஸ் போட்டு சாப்பிடுங்களா, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு.
இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதேமாரி ஜூஸு நீங்களும் போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளான ஜூஸு, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி இந்த ஜூஸு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.